பாசிட்டிவ் வந்தோடனே நடுக்கல், ஒரு ஆறு வருஷம் ஆச்சு நம்ம அதை பத்தி திங்கிங்கே பண்ணல. ப்ரெக்னன்சிக்கு வந்து ப்ரெக்னன்சிக்கு ரெகுலராக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதை பத்தி ரொம்ப இன்வால்மெண்ட்டோட ஆகி ரொம்ப டென்ஷன் ஆயிக்கல. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை சடனாக பாசிட்டிவ் வந்தால் உடம்பு. Hi friends, welcome to Puguntha veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அப்புறம் மேரேஜ் ஆகி எனக்கு முன்னாடி அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு. ஸோ அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் கோ சிஸ்டராக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் நாத்தனாராக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட தங்கச்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, யாராக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ நம்மளுக்கு அப்புறம் மேரேஜ் ஆகி நம்மளுக்கு இன்னும் குழந்தை இல்லை, ஆனால் அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கு எனக்கு. ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு நீங்கள் கன்ஃபியூஸாக இருப்பீங்க. ஸோ உங்களுக்கான மோட்டிவேஷன் டாபிக் தான் இன்னைக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அஸ் பர் யூடியூப் ரூல்ஸ் என்னன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்ல நிறைய வாட்ஸ்அப் சாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. என்னென்ன வாட்ஸ்அப் சாட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளும் நம்ம சப்ஸ்கிரைபரும் பேசிய வாட்ஸ்அப் சாட்ஸு. ஸோ உங்களுக்கான டவுட்ஸ்க்கான கிளியர் கூட அந்த வாட்ஸ்அப் சாட்ஸில் இருக்கலாம். மேபி அவங்களுக்கும் டவுட் வந்து அதை நான் கிளியர் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் கூட அவைலபிளாக இருக்கலாம். என்னால் எல்லா கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ண முடியாதனால உங்களுக்கு அந்த கம்யூனிட்டி போஸ்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உங்களுக்கு அப்புறம் மேரேஜ் ஆகி அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு, அவங்களுக்கு பரவாயில்லையே குழந்தை பிறந்துருச்சு, ஆனா நம்மளுக்கு இன்னும் பிறக்கலையே, ஏன் அப்படி கடவுள் சோதிக்கிறாரு, அவங்க அவங்களுக்குலாம் பிறந்துருச்சு அப்படின்ற எண்ணங்கள் இருக்கும். அந்த எண்ணங்கள் வந்து என்ன மாதிரி எண்ணம்னா, பொறாமைன்ற இதுல சேராது. அவங்களுக்குலாம் குழந்தை இருக்கு, நம்மளுக்கும் அது போல ஒரு குழந்தை இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்ற எண்ணம் தான். அது வந்து பொறாமன்றதை விட ஏக்கம்னு சொல்லலாம். ஸோ மற்றவங்களை பார்க்கும் பொழுது அவங்கள மாதிரி நம்மளும் வாழ முடியாதான்ற ஏக்கம், இது வந்து இயற்கை, மனிதரோட இயல்பு. ஸோ இந்த குழந்தை விஷயம்னா ஒரு படி அதிகமாகவே இருக்கும். ஏன்னா வந்து நம்ம நம்ம நார்மலாகவே ஜென்ரலாகவே ஒருத்தவங்களை பார்த்தா அவங்கள்ட்ட எவ்வளோ சொத்து இருக்கு, எவ்வளோ நகை இருக்குன்னு கேட்க மாட்டாங்க, எத்தனை பசங்கன்னு தான் கேட்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து குழந்தைங்க தான் வந்து நம்மளோட சொத்தே. ஸோ அந்த சொத்துக்காக நம்ம ஏங்கிட்டு இருக்கும் பொழுது நம்மளுக்கு அப்புறம் மேரேஜ் ஆகி அவங்களுக்கு அந்த சொத்துக்கள் கிடைக்கும் பொழுது அந்த ஏக்கம் இருக்கிறது இயல்பு. ஸோ நீங்க வந்து ஆஹ் ஒருவேளை நீங்க சொல்ற இடத்துல இருந்தாலும் சரி, கேட்குற இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பானா இருந்தாலும் சரி, இல்ல இன்னொருத்தவங்களுக்கு பான் ஆயிடுச்சு உங்களுக்கு பான் ஆகல அப்படின்னாலும் சரி, ரெண்டு பேத்துக்கும் வந்து இது பொதுவானதுதான். ஸோ ரெண்டு பேத்துக்கும் பொதுவாக தான் அது வந்து ஒரு ஏக்கம், பொறாமை கிடையாது. பொறாமை இல்ல, அது ஒரு ஏக்கம். ஸோ அதை ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, நம்ம பொறாமை பிடிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அப்படி உங்களுக்கு தோணுச்சுனாலே கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. ஆஹ் பரவாயில்ல, ஏன் அந்த ஏக்கத்தை வச்சுக்கிறீங்க? நம்மளுக்கும் கண்டிப்பா கடவுள் சொத்து கொடுப்பாரு, கொடுக்காமலாம் இருக்க மாட்டாரு. என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்னோட ஃப்ரெண்டு தான், ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு வருஷமா பேபி இல்லை. அதாவது இவங்களுக்கு இவங்களுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் டிஃப்ரெண்ட், ஃப்ரெண்டுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும். ஒருவேளை அந்த ரீசனா இருக்குமான்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. நிறைய ஐயுஐ, ரெண்டு ஐயுஐ பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது ஐவிஎஃப் பண்ணான்னு சொன்னாங்க. ஐவிஎஃப் பண்ணா நம்ம உடம்பு தாங்குமான்றதை யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். வேற ஏதாவது வந்து அடாப்ட் பண்ணிக்கலாம் பேபியை அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணாங்க. அப்படியே நாட்கள் ஓடிட்டு இருந்தது. அதுக்கப்புறமேலு அந்த மைண்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க. சரி, நம்ம அதை பத்திலாம் நினைக்கக்கூடாது, ஆஹ் நம்ம வந்து பேபி பேபின்றது விஷயத்தை பத்தி வெளியில வந்துட்டு ரிலாக்ஸா எங்கேயாவது வேலைக்கு போலான்னு சொல்லிட்டு வேலைக்கு போனாங்க. ஸோ வேலைக்கு போய் ரெகுலரா எப்பயும் போல அவங்க ரொட்டீன் லைஃபை பார்த்துட்டு இருந்தாங்க. சடனா வந்து நாள் தள்ளி போணுச்சு. அப்போ கூட வந்து அவங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. நாள் தள்ளி போனதுக்கு அப்புறம் கூட வந்து நம்பிக்கை இல்லை. ஆஹ் எங்க நம்மளுக்கு கரெக்டா இருக்க போகுது, எப்படி நெகட்டிவ் தான் வரும்னு பார்த்தா செக் பண்ணா பாசிட்டிவ். பாசிட்டிவ் வந்தோடனே நடுக்கல். ஒரு ஆறு வருஷம் ஆச்சு, நம்ம அதை பத்தி திங்கிங்கே பண்ணல. பிரெக்னன்சிக்கு வந்து பிரெக்னன்சிக்கு ரெகுலரா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதை பத்தி ரொம்ப இன்வால்மெண்ட்டோட ஆகி ரொம்ப டென்ஷன் ஆயிக்கல. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை சடனா பாசிட்டிவ் வந்தா உடம்பெல்லாம் நடுக்கல். உடனே ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணா நீங்க பிரெக்னெண்டா இருக்கீங்க, அறுபத்தஞ்சு நாள் பிரெக்னன்சின்னு சொல்றப்ப அந்த மன அது எப்படி சொல்றது, அஹ் சந்தோஷம்னு சொல்ல முடியாது, அது ஒரு சந்தோஷத்துல வந்த ஒரு அழுகை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அந்த அந்த அழுகையோட மன நிம்மதியோட அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. ஸோ அதே பாயிண்ட்டை நீங்களும் ஃபாலோ பண்ணா என்ன, ஏன் அந்த ஏக்கம், ஏன் அதை மத்தவங்கள பார்த்து அவங்கள மாதிரி நம்மளுக்கு இருக்கக்கூடாதான்ற எண்ணம் ஏன் வேண்டாம், விட்டு தள்ளுங்க. உங்களுக்குன்னு கண்டிப்பா பேபி இருக்கும், கண்டிப்பா பேபி உங்களுக்கு இல்லாம இருக்காது, கண்டிப்பா கடவுள் இருப்பாங்க. இந்த உலகத்துல யாருக்குமே இவங்களுக்கு பேபியே இல்லை அப்படின்ற எண்ணங்கள் இருக்காது. எதனாலன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் ரொம்ப ரேர். ஆயிரத்துல ஒருத்தர், பத்தாயிரத்துல ஒருத்தர், அந்த மாதிரி தான் யாராவது ஒருத்தருக்கு அப்படி இருக்கும். ஸோ அதுவும் வந்து பேபில பானா இருக்கும், ஏதாவது ஒரு ரீசனா இருக்கும். ஸோ வந்து நீங்க அந்த மாதிரி வந்து கடவுள் என்னைக்குமே போட மாட்டாரு. உங்களுக்கும் பேபி இருக்கும். ஜஸ்ட் வந்து ஒரு one year, one and half year, two year ஆனவங்களாம் ரொம்ப பயப்படுறீங்க, ரொம்ப அதை பத்தி கவலையா இருக்கீங்க. ஸோ நீங்க அதை பத்திலாம் நினைக்காதீங்க, மத்தவங்கள பத்தி ஏக்கப்படுறதை விட்டு தள்ளுங்க. ஸோ அதுவே வந்து நம்ம சொசைட்டில நம்மள ஒதுக்குற மாதிரி ஒரு எண்ணங்கள் ஆயிடும். எப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து நம்ம நம்ம ஒரு எண்ணத்துல நம்ம நினைப்போம், நம்ம ஒரு எண்ணத்தை நம்ம பார்ப்போம், பேசுவோம். ஸோ ஆனா வந்து அவங்க என்ன நினைப்பாங்க தெரியுங்களா, ஐயோ நம்மளை பார்த்து பொறாம பிடிக்கிறாங்க, அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்து பொறாம பிடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சுப்பாங்க. ஸோ அந்த எண்ணத்துக்கு நம்ம ஏன் ஆளாகணும்? நீங்க அதை பத்திலாம் திங்கிங்கே பண்ணாதீங்க. இதுக்கப்புறம் நீங்க அதை பத்தி ஃபீல் பண்ணாம நெக்ஸ்ட் உங்களோட கோலை நோக்கி போவீங்கன்றத நம்புறேன். இந்த வீடியோ வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து போய் ரீச் ஆகி ஒருத்தவங்களோட மாற்றம் வந்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ சொல்றது ஈஸி, அதை ஃபாலோ பண்றது கஷ்டன்ற மாதிரி நான் சொல்லிட்டேன். ஸோ நான் சொல்றதை ஃபாலோ பண்றது கண்டிப்பா கஷ்டம் தான், இருந்தாலும் கொஞ்சம் ட்ரை பண்ணலாமே, எனக்காக ட்ரை பண்ணலாமே.
எதனால சொல்றேன்னா, நான் கொடுக்குற மோட்டிவேஷன்ஸ்ல நிறைய பேர் வந்து பாசிட்டிவ் வைப்ஸு, ஸோ பாசிட்டிவாக வந்து அவங்க அவங்க மென்டாலிட்டி மாறி, அதே போல் கிட்டும் பாசிட்டிவாக வந்து பேபியும் பார்ன் ஆயிருக்கு. நானும் கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தா கண்டினியூவாக எனக்கு பாய் பேபி பிறந்திருக்கு, கேர்ள் பேபி பிறந்திருக்கு. அவங்களாம் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் முன்னாடி பேசினவங்க. கன்சீவ் ஆனதுக்கப்புறம் என்கிட்ட பேசவே இல்லை. இப்போ பேபி பார்ன் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. அதுலேயும் ஒரு சில பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, பேபி பார்ன் ஆனதை கூட சொல்ல மாட்டாங்க, மறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது பேபிக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வரும் பாருங்க, இந்த மாதிரி ஏதாவது கண்ணு எல்லோவா இருக்கு, மோஷன் போக மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கும் பொழுதுதான் என் ஞாபகம் வரும். எனக்கு அப்போ ஒரு சின்ன கஷ்டம் கூட இருக்கும், என்னடா நம்ம இவ்வளோ தூரம் நம்மளுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி பேபி பார்ன் ஆனதை கூட சொன்னா கேட்டுருவேன், ஏன் நீங்க பேபி பார்ன் ஆனதை என்கிட்ட சொல்லலை அப்படின்னு. சாரி சிஸ்டர் நான் மறந்துட்டேன், எனக்கு இல்லை நீங்க சொல்லணுமா இல்லையா அப்படின்ட்டு நான் அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டே கேட்டுருவேன். எனக்கு மனசே ஒப்பாது. அப்புறம் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ நம்ம கைட் பண்றோம், அவங்களோட நெகட்டிவ் தாட்ஸ்ல இருந்து வெளியில வந்து அவங்களுக்கு பாசிட்டிவ் மைண்ட் செட் கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு குழந்தையே வயிற்றுல வர வரைக்கும் நான் கைட் பண்றேன்னா எவ்வளோ பெரிய விஷயம். பேபி பார்ன் ஆனதை கண்டிப்பா சொல்லணுமா இல்லையா? ஸோ அதே போலதான் நானும் சொல்றேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே மைண்டு மாறி அந்த ஏக்கம் போய் பொறாமை குணம்லாம் இல்லாம அதை பத்தி நினைக்காம ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாம அதுல இருந்து வெளியில வந்து உங்களோட பிரெக்னன்சிக்கான முயற்சியை நீங்க ட்ரை பண்ணுவீங்க நம்புறேன். அப்படி நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா within one month to two மந்த்ல கன்ஃபார்ம் ஆயிடும். அப்படி கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா இதே வீடியோல வந்து நீங்க என்கிட்ட சொல்லணும், நான் கன்சீவ் ஆயிட்டேன் சிஸ்டர், உங்களோட மோட்டிவேஷன் ஸ்பீச்சை கேட்டு என் மைண்ட் மாறி நான் கன்சீவ் ஆயிட்டேன், நான் ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கேன், எனக்கு நீர்க்கட்டி ப்ராப்ளம் போயிடுச்சு அப்படி நீங்களே வந்து கமெண்ட் பண்ணணும். அதே போல பேபி பார்ன் ஆனதுக்கு அப்புறமும் கண்டிப்பா சொல்லணும், இல்லைன்னா நான் கோவப்படுவேன். ஓகேவா? Bye friends.